அது அவங்களோட விருப்பம். ஓகே.
ஓகே அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏத்துக்க பாக்குறீங்க, பாலிடிக்ஸ் பண்றீங்களோன்னு எனக்கு தோணுது.
ஒரு வழியாக சாட்டர்டேவும் வந்தாச்சுங்க. இந்த சாட்டர்டே வந்து நம்ம விஜய் சேதுபதி வந்து மீட் பண்ணுவார் ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட. நந்தினி வந்து இங்கெல்லாம் நல்லா நடிக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸை விட்டு வெளியே போயிட்டாங்க. அடுத்து வந்து விஜய் சேதுபதி டே சிக்ஸில் வந்து ஹவுஸ்மேட் வந்து மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணும்போது ஒரு டாஸ்க்கு கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, யார் யாரெல்லாம் உங்க முன்னாடி நடிக்கிறா அப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் கேட்கும்போது மேக்ஸிமம் எல்லாத்தோடைய பாயிண்ட்டும் விஜய் பார்வதி மேலே தான் இருக்குது. எல்லாருமே அவளை தான் சொல்கிறாங்க, அதாவது பார்வதியை தான் சொல்கிறாங்க, இவ தான் நடிக்கிறா, இப்போ முன்னாடி ஒன்று பேசுகிறா பின்னாடி ஒன்று பேசுகிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே விஜய் சேதுபதி இருக்கும்போதே மண்டே அப்படி ஒரு மாதிரி ஆட்டம் விஜய் சேதுபதிக்கே கடுப்பாயி, இந்த ஆட்டிடியூட்லாம் சரியில்லை, நீங்க அவங்க இதை குறைச்சிக்கோங்க, உங்களுக்கு வேணா இது வந்து சரியா படலாம், ஆனா இங்க இருக்கிற யாருக்கும் இது வந்து
Aathirai sir.
ஆதிரைக்கு மட்டும் ஏன் ஹிந்திக்கு முடியல?
சரியா படல, ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி
Aathirai sir.
உங்களுக்கு?
நடந்துக்கோங்க அப்படின்னு பிடிச்சி நல்லா கத்தி விட்டுறாரு. அதுக்கப்புறம் விஜய் பார்வதியே போய் குமுறு குமுறுன்னு குமுறிட்டு அழுவாங்க. ஹவுஸ்மேட் அதை வந்து ரொம்ப பெருசாலாம் எடுத்துக்க மாட்டாங்க. எப்ப பாரு விஜய் பார்வதி வந்து நம்ம தர்பூஸ் அண்ணன் டாக்டர் திவார் கூடயும் திவாகர் கூடயும் கலையரசன் கூடயும் தான் சுத்துறாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் வெளியில நிறைய பேத்துக்கு தெரியும். அதனால அவங்க கூட இருந்தாதான் இவங்கள வந்து நல்லா போர்ட்ரேட் பண்ணி நம்ம தெரியும் அப்படிங்கிற மாதிரி இது பண்றாங்க. அதே மாதிரி அவரும் என்ன பண்றாரு, வாட்டர் மிலன் ஸ்டாரும், அதாவது நம்ம அப்படி சொல்லக்கூடாது, தர்பூஸ் அண்ணனே சொல்லிக்குவோம், பார்வதி என்னெல்லாம் சொல்றாலோ அதெல்லாம் சரி அப்படிங்கிற மாதிரி அவரும் பேசிட்டு இருக்காரு. அதிகபட்சம் வீட்டுல எல்லாத்துக்குமே பார்வதி தர்பூசணி ஆனா இவங்க மேலதான் ஒரு டார்கெட் இருக்கு, எப்படியாவது இவங்களை அடிச்சு நவுத்தணும்டா அப்படிங்கிற மாதிரி கடுப்புலயே இருக்காங்க. அதுல மொத மொத சபரிட்ட கேட்கும்போது எனக்கு வந்து வாட்டர் மெலன் ஸ்டாரை பிடிக்காது, ஆனா டாக்டர் திவாகரை பிடிக்கும். ஸ்டார்டிங்ல வந்துட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தாரு, அதனால அவரை பார்த்தாலே எரிச்சலா இருக்கும், ஆனா இப்ப அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. சொல்லி வாய மூடல் அதுங்கள பல சம்பவத்தை பண்ணிருவாங்க. என்னன்னா அரோரா சுபிக்ஷா எல்லாருமே அந்த ஜக்கூசில குளிச்சுட்டு இருப்பாங்க. குளிச்சுட்டு இருக்கும்போது இவங்கெல்லாம் வெளியில நின்னுக்கிட்டு அப்படியே பாக்குற மாதிரி ஆக்டிங் பண்றதும் அப்படியே லிப் டு லிப் கிஸ் பண்ற மாதிரி கிளாஸ்ல நடுவுல இருக்கும். ஏ இதெல்லாம் என்னடா பாக்குற மாதிரியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஏதாவது ஒரு இதெல்லாம் குழந்தைங்கள்லாம் பாக்குறாங்க, இப்படியா பண்றது, அதுவும் ஜக்கூசில அவ்வளோ கிளாமரா நீங்க வந்து வீடியோ க கண்டென்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க, ஒண்ணுமே தெரியாத மாதிரி வீட்டு தலை த துர்ஷன் துஷார் வேற நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாரு, என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க. இதுல வேற பெரிய சம்பவம் ஒண்ணு நடந்து போயிரும். என்ன அப்படின்னா சாப்பாடு வந்து ரெடி பண்ண முடியாத அளவுக்கு பண்ணிடுவாங்க. யாராவது வீட்டை விட்டு எழுந்திருச்சு வெளியில போனாதானே சாப்பாடு ரெடி பண்ண முடியும், அதனால வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு உள்ளேயே உட்காந்துருப்பாங்க. வெளியில பிக் பாஸ் ஹவுஸ் டீம்ஸ் என்ன பண்ணுவாங்க, பழைய சோறு இருக்கு பழைய சோறை சாப்பிட்ருவோன்னு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. ஆளுக்கு ஒரு கிண்ணம் போட்டு சாப்பிட்டோன்னே அதுல உப்பள்ளி கொட்டிடுவாங்க. இவங்க இங்கிட்டு டைவர்ட் பண்ணிட்டு இதெல்லாம் ஒரு பொழப்பா, கேர்ள்ஸை வச்சுட்டு பாய்ஸை டைவர்ட் பண்றதும் இங்கிட்டு சோத்தை திருடிட்டு போய் திங்கிறதும் நல்லாவாடா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
அந்த சோத்தையும் பாத பாதியை கீழே கொட்டி மேலே கொட்டி எடுத்துட்டு போவாங்க. ஏன்டா நீ இப்படி பண்ணலாமா நான் இப்படி பண்ணலாமான்னு கத்திட்டு கிடப்பாங்க. ஏதாவது பேசுறதுலயும் ஒரு லாஜிக் வேணாமா அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு வழியா எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அடுத்து கிளாப் டாஸ்க் வந்து கொடுத்தாங்க. கிளாப் டாஸ்க் கொடுத்து யாரெல்லாம் ஆக்டிங் பண்ற மாதிரி இருக்கும் வரிசையா ஒவ்வொருத்தரும் சொன்னாங்க. இதுல அதிகப்படியான ஓட்டு வந்து பார்வதிக்கு தான் இருந்துச்சு. பார்வதியை பண்ற ஆக்ஷனை பார்த்து விஜய் விஜய் சேதுபதி என்னை வேற திட்டி விட்டாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே அழுக ஓடிட்டு இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன், நான் நானா தான் இருக்கேன், என்னைய போய் நடிக்கிறேன் நடிக்கிறேன்னு சொல்றானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு அப்படின்னு பார்வதி சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கு உடனே கலையரசனும் தர்பூசணி அண்ணனும் ரொம்பவே பெரிய சாந்தமும் சாந்தப்படுத்துறாங்களாமா அந்த மாதிரி ஏதோ சமாதானப்படுத்திட்டு இருந்தாங்க. நேரத்துக்கு சோறு கிடைக்காததுனால நந்தினி நந்தினிங்கிறேன் பாருங்க, அவங்க தான் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்களே, இங்கெல்லாம் நம்மளால நடிக்க முடியாது. ரம்யா ஜோ மயக்கம் போட்டு உளுந்து அப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து ஒரு வழியா எல்லாம் சமாதானப்படுத்தினாங்க. அப்புறம் ஏற்கனவே கொடுத்த ஹவுஸ்மேட், அதாவது வீட்டோட தலை செலக்ட் பண்ற டாஸ்க்ல வந்து ஆதிரை வந்து அந்த மாஸ்கை போட மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் விஜய் விஜய்ங்கிறேன் பார்த்தீங்களா, அந்த விஜய் பார்வதியை பார்த்து பார்த்து பார்வதி பார்வதினே வருது. நம்ம விஜய் சேதுபதி என்ன எல்லாத்துக்குமே அவங்கவுங்க இஷ்டம் போல தான் டாஸ்க் வந்து கொடுத்துருந்தோம். உனக்காவது மாஸ்க்கு, ஆனால் பிரவீன் ராஜுக்கு பார்த்தீங்களா ஒரு ட்ரெஸ்ஸே கொடுக்கணும். அந்த ட்ரெஸ்ஸை எவ்வளோ நேரம் போட்டிருக்க முடியும்? ஆனால் அந்த ட்ரெஸ்ஸை அவர் கண்டிப்பாக போட்டுட்டு தானே இருக்காரு. அப்புறம் உங்களுக்கு மட்டும் என்ன வந்துச்சு, நீங்கள் வந்து அந்த மாஸ்க்கை போட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஆதிரை செஞ்சது தப்பு தான் அப்படிங்கிறத உணர்ந்து திரும்பவும் அந்த மாஸ்க் எடுத்து மாட்டிக்கிறாங்க. அப்புறம் விக்கல் விக்ரம், எஃப்ஜே பிரவீன்குமார் இவங்க எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தரையும் கிளாப் பண்ணி, அதாவது அந்த கிளாப் போர்டில் கிளாப் கிளாப் பண்ணி ஒவ்வொருத்தரும் ஏன் நடிக்கிறாங்க, எதுக்கு நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதில் அதிகப்படியான ஓட் வந்து விஜய் பார்வதிக்கு தான் வந்திருக்கும். ஒரு வழியாக இந்த கிளாப் டாஸ்கோட இன்னைக்கு, அதாவது டே சிக்ஸோட கண்டென்ட் வந்து முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து பார்வதி அழுதது தான் செம. அப்படியே ஒன்றுமே தெரியாத மாதிரியும் எல்லாரும் வேணும்னே பண்ணுற மாதிரியும் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, நாளைக்கு என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம்.